கேப்ப கோளு ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கோளு கேட்டதெல்லாம் கேப்ப கோளு கிடைச்சதெல்லாம் கம்மங்கோளு ஆட்டு கறி கோழி கறி கோழி தான் தெதல்ல நாங்க கேட்டதெல்லாம் சேவ ரொட்டி انا கிடச்சதெல்லாம் கேப் ரொட்டி அங்க கேட்டதெல்லாம் ஆட்டு சேவ ரொட்டி கிடச்சதெல்லாம் கேப் ரொட்டி ஏ பச்சரிஜி கொத்தமல்லி கீரையோடவே இந்த குத்து சंपा என்ன சோறு நாங்க கேக்கல நாங்க கேட்டதெல்லாம் ஏ பகுளு انا கிடச்சதெல்லாம் கம்மங்கோளு வண்டி லோலரு நாங்க கேக்களே கருது வண்டி ரோலரு நாங்க கேக்களே கருது வண்டி லோலரு ஜேஜிபி பீ நாங்க கேக்களே நாங்க கேட்டதெல்லாம் டி Swift டி நாங்க கேட்டதெல்லாம் டிவிஎஸ் Swift ஆனா கிடைச்சதெல்லாம் திங்கிறதுக்கு 50 50 ஏ பச்சரி கொத்தமல்லி கீரையோடவே இந்த குத்து சம்பா வெந்த சொறு நாங்க கேக்களே அங்க கேட்டதெல்லாம் அத்தர அத்தர கேட்டதெல்லாம் கேப்ப கூழு அட கிடைச்சதெல்லாம் யார் அதுக்குள்ள பைக் ரேஸ் வச்சது பைக் ரேஸ் வச்சு கூட்டம் சுருங்குது நான் வளர்த்த என் மல்லி செடி இப்படி கறி போய் கிடக்கடா சுருங்கிருச்சு அவ்வளவுதான் வடக்க தடவை வச்சு படுக்காத இடம் வாரிட்டு போயிருமுட்டே மருதம் பண்ணி தைக்க தடவை வச்சு தெருவாக்கிச்சானே ஐயா சேச்சிப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஓடும்மயா இதுக்குள்ள பூரா பெரிய பக்கெட்டை வளைச்சு இங்கே கொண்டு வரணும் ஐயா ஏதா அதுக்கு நீங்க மேடம் நீங்கள் வீட்டிலையே படுத்துருக்கலாமே கட்டிக்காத்த என் தவரம் இப்படி அரை மணி போய் கிடக்குறா எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போறானோ எத்தனை பேர் எடுக்காமல் அங்கனே நிற்கிற எத்தனை பேர்த்த வச்சுட்டு போனீங்களோ என்ன கூட்டம் சுருங்கனாலும் பேமெண்ட் வாங்காமல் போக மாட்டேன் அதுதான் நம்ம லட்சியம் லட்சிய கனவு மிஸ்டர் குருடாங்கில் எவன் குடி கட்டா நீ அங்கேனே உட்காந்துருக்கியாடா டோக்கன் போடுறேன் போதும் ஜோக்கு ஓரளவு தான் பொம்பளையால் ஊரா என்னை பார்க்கும்போது நினைப்பீங்க ஏதோ அவன் கல்யாணம் விட்டு கடா உரிக்க வந்திருப்பேன் தப்பு குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா கட்டு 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 கட்டுக்கு உள்ளுந்து துவர ஈரல் வேற என்ன சிரிக்க வைக்க நான் வழி தெரியாட்டா பேசுனேன் எங்க அப்பா நம்பிராஜன்

எங்க ஆத்தா எங்க அப்பாவை கட்டின இருந்து அது சும்மாவே இல்லை டெய்லி டொங்கா ஒரு வெற்றிக்கான அற வாங்கிட்டு கிழக்க போய் மேற்க போய் போக போறேன் ரொம்ப அற வாங்க போறேன் எங்க அம்மா என்னைய பத்து மாசம் சுமந்துச்சு ஆனா எங்க ஆத்தாவும் எங்க அப்பனுக்கு நாங்க ஏழு உள்ள எனி டைமும் எங்க அப்பா அந்த வெறி குண்டை வேங்க எங்க ஆத்தாவை இருப்பாரா ஏழு பிள்ளை ஆம்பளை பிள்ளை அந்த ஆண்டை சோதிச்சிட்டேன் எங்க ஆத்தாவுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு ஏக்கம் ஏக்கம் ஒரு நாள் எட்டாவது பிள்ளைக்காக எங்க அப்பா நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் எங்க ஆத்தாட்ட போய் மண்டி ஓட்டாரு மண்டி போட்டு அப்பா என்ன பண்ணுவார் வாங்க போன ஒரே ஒரு பிள்ளை பொம்பளை பிள்ளை பத்துக்குறவனும் எங்கள் ஆத்தாவை கும்பிட்டு விழுந்து எங்கள் அப்பா அழுதார் எங்கள் அம்மா சொன்னிச்சு ஏழு பிள்ளை பற்றதுனால கெருப்பை பையில் இடம் இல்லை வேணும்னா பூச்சி மருந்து பையிருக்கு ஏதாவது செஞ்சுட்டு போடா அப்படி அதையும் எங்கள் அப்பா விடலை பைய உதறிட்டு போய் மீன் வாங்க போனார் செய்வோம் நாங்கள் திரும்பி வந்துட்டார் சாதகம் கிறக எங்களை விட்டு போல மிஸ்டர் பூசணிக்கம் எப்படி விடும் எப்படி விடு நீங்கள் உட்காந்து எப்படி விடுவோம் சாதகம் பார்க்க போனார் எங்கள் அப்பாச்சு சாதகம் பார்க்க போகும்போது அப்போ வண்டி கிடையாது இந்த மாதிரி தான் வண்டி இப்படிதான் எங்கள் அப்பா போனார் அந்த வண்டியை போறோம் என்னடா போகிறேன் கருது வண்டி எழுத்துட்டு போன மாதிரி அது என்னையான் வர சாதக நோட்டை எடுத்துட்டு போனா எங்க அப்பாவை சோசியர் அரைஞ்சு விட்டார் ஏன்னு அப்பா சாதக நோட்டு தானே விடுத்தாரு அப்பா கொண்டு போனது யூரியா சிட்ட வேலை மசூரா பாரு திருப்பி வீட்டுக்கு ஓடியாந்து எங்க அப்பா அண்டா உண்டா பானையெல்லாம் உருட்டி சாதக நோட்டை எடுத்துக்கிட்டு போயிட்டார் சோசியர் அப்பாவை மம்பட்டி கணக்கிட்ட விட்டேன் இந்த இடி விழுந்துருச்சுல ஏன்னு ஏன்னு அப்பா அப்ப கொண்டு போனது சாதக நோட்டு கிடையாது வேற என்ன நோட்டு கொசுபத்தியில் இருக்க அட்டை நான் விடவே மாட்டேன்டா உடைய விடவே மாட்டேன் திருப்பி அம்மாட்ட வந்து அப்பா கேட்டு புளிப்பானைக்குள்ள கைய விட்டு ஜாதக நோட்டை எடுக்கும் போது பூரையான் கடைச்சி போச்சு எங்கிடையா கிடைச்சிச்சு மூடு தெரியாம தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்கிட்ட கடிச்சு போச்சு விடு திருப்பி ஜாதக நோட்டுன்னு நினச்சி சோசியர்கிட்ட போகும்போது சோசியரை உண்டாட்டி அங்கே நான் வெளியே இருந்த போல வீட்டுக்கு வெளியே இருந்த போல அப்படி சொல்லுங்க அப்பா உலக்க கிட்ட புடையில் அடிச்சு போச்சு அடுத்து கொண்டு வந்து சாதவ நோட்டு கிடையாது வேற என்ன நோட்டு நமக்கு நமக்கு அது ஊத்துக்கு வாங்கின மொய் நோட்டு என்ன விடாது எத்தனை கிரகங்கள் போனாலும் இப்ப ப்ரோ சொல்லுங்க ப்ரோ அழுகாம சொல்லுங்க ப்ரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன சொல்றதுன்னு இரு நீ ஏன் திணற தெரிஞ்சா சொல்லிடுற எனக்கு பதறதுரா எனக்கு உதறதுரா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை வயசு கொள்ளையாவா என்னடா தத்தியம் முடிச்ச நம்ம வயசுக்கு நானும் செகண்ட் ஹேண்ட் இல்லாத ஏதாவது கிடைக்கும் போல்ட்ரு நட்டு கூட கிடைக்கலையாடா ஆண்டவா ஆண்டவா உனைய விழுத்தாடி போட்டணும் ஆண்டவா ஆனா இங்க பொம்பளை வாடா வருது ஓ மேல ஏன் இல்லை இல்லை உங்களை பார்த்தா எதுவும் பழைய பழசு வட்டம் வச்சிருப்பே மாதிரி தெரியுது எனக்கு தங்கச்சி இருக்கிறது உங்களுக்கு தெரியுமாக்க இல்லை நீயே இப்படி இருக்கியாடா அந்த காலத்து கொலைவுகள் மாதிரி உன் தங்கச்சி எப்படா என் தங்கச்சி என்ன மாதிரி இல்லை ஆளு ரொம்ப அழகா இருக்கும் மச்சான் மச்சா ஒரு ஹாஃப் அன் அவர் மாமா வேலை வராங்க மச்சான் என் தங்கச்சி மாமாட்ட போய் சொல்லி கூட்டு வாங்க மச்சேன் கூப்பிட்டு வரேன் உங்கள் தங்கச்சி பேரு பேரை கேட்டால் நீங்கள் சிரிக்க கூடாது ஊர் சிரிக்காம இருந்தா சரி சப்பு ஐயா என்னைக்குன்னு மாத்திரை ஓட்டுவோம்ல பேரு சப்பன வள்ளி பேர் சப்பன வள்ளியா சுருக்கமாக நாங்கள் சப்பு சப்பனும் கூப்பிடுவோம் உங்களை போட்டதே தப்பு தேங்குவோம் என்னடா பீரோ இருக்க துணியை எடுத்து விட்டு போங்க ஆனா இவனே ஆள் இப்படி இருக்கானே தங்கச்சி செம்ம கட்டையாக இருக்கும் ஆனால் இவங்களுக்கு இலச்சவன் சோறு ஓட முடியாது ஒரு சிப்பு அரிசியை தின்று திருப்பி ஒரு காப்பிடி கேட்பேன் போலையே எங்கிட்டோ இந்த ஊருக்கு வந்த நேரம் கர்ப்பா உன் கண்டு கரையற போதுரா ஏன் எல்லாரும் சிரிக்கிறிய என் தங்கச்சி சப்பு வந்துருச்சு இல்ல அதான் சிரிக்கிறாங்க பொம்பளைய ஊரா போறாம இவனுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியா இந்த ஊர்ல நான் கால எடுத்து வச்சேன் நேரம் எனக்கு திருப்பூட்ட போனேன் அந்த அழகு மலையாம் பதினெட்டாம் படியான் ஏ மச்சேன் இந்த கையே இன்னும் அம்புட்ட அழகா இருக்கு நீங்க பார்த்தீங்கன்னா நீங்களே மயங்கிருவீங்க அழகுல ஐயோ என்னங்க உங்க தண்ணி பழத்தை போட்டு என்ன பண்ணுது அது தங்கச்சி என் மேல ரொம்ப பாசம் இப்படி ஒரு பாசக்கார அண்ணன் கேட்கல என்ன முறக்காட்ட வேலைகளாம் உங்கள் தங்கச்சி குரலை பார்க்கணும் ஏன்னா நான் வந்து சாயந்தரம் நேரம் நந்தவனத்துக்கு போய்கிட்டு அந்த பாடு பாட்டை விட்டு பாட சொல்லி கேட்ப வழக்கம் உங்கள் தங்கச்சி குரலை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறேன் என்னென்ன செய்ய ராணி கொட்டையிலே கதவுகள் ஏ ஆசாரி வல்லைய நல்லா பாடுமா அத்திப்பெல்லாம் தெக்கப்பா விதி என்னம்மா விதி யாரை விட்டுச்சு இந்த குரலை எங்களையே கேட்டிருக்கியே மட்டும் பாடலை மெலோடியா பாட சொல்லுங்க மச்சான் பாடுவோம் ரா சாவி வெரைக்கும்மா இருங்க லைட் அடிச்சு பாத்து பாட்டுக்க என்ன மாற்றாது பூங்காத்து திரும்புமா சாக சுருங்குமா கொஞ்சம் பாக்குறேன் கீரை முண்டைய கேக்குறேன் குஞ்ச காட்டுங்க நானும் என்னடா அது ராமேஸ்வரம் எஸ் போட்டு நண்டு மாதிரி மண்டை ஏய் இருங்கடா அந்த ஐயா இந்த டிவிஸ்பிட்டி லைட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்லுங்க ஐயோ கொண்டோக்கலான்னு பார்த்துக்கிட்டு தெரிஞ்சால் அவ்வளோதான் இப்படி ஒரு பொம்பளைய பிட்டு படத்தில் கூட பார்க்கலையாதான் அது என்ன படம் என்னடா தங்கச்சி நம்பர் ஒன்னே ரூமுக்குள்ளே பார்ப்போம்ல அந்த படம் இல்லை காயிது காஞ்சிருச்சி தான் அள்ளிகிட்டு போய் அரைச்சிட்டு வாங்கடா ட மிளகாத்தூள் ம

ஆனால் இன்னைக்கு நாடகம் பார்த்துட்டு வீட்டுக்கு போய் உங்கள் பொண்டாட்டியை பார்த்தாலும் இது மூஞ்சிதான் தெரியும் மச்சான் கல்யாணத்தை வீட்டில் வச்சுக்கோமா கோயிலில் வச்சுக்கோமா மச்சான் காட்டில் வை ஜெயபுரியா ஜெயா என்ன ஒரே சந்தோஷமா இருக்கீங்க என்னது குருட்டு என்னப்பா என்னமோ ரகசியமா பேசிக்கிறீங்க ஜெயா மாமா பட்ட காலையிலே படும் கெட்ட குடியே கெடுகுன்றோம் எந்த லூஸு இப்படி பாடிக்கிட்டுருக்கு என்னடா அந்த பாட்டுக்கு வந்த சோதனை ஆயிருந்தேன் இருந்தாலும் அய்யய்யோ கடவுளே இந்த கிராமத்தில் இந்த மக்கள் பூராம் நானும் பார்க்குறக்கா உட்காந்துருக்காங்க இளையதாரத்தை

இவங்களை எப்போ பாத்தீங்க நீங்க? அவங்க ஏன் கேக்குறீங்க? இருட்டுல பார்த்தேன். ம். குறுட்டு பாச்சல பாஞ்சி இப்ப வந்து குருட்டு போன விட்டத்தல வாச்சது மாதிரி. மூணு மாசம் முழுகாம இருக்குதா? வளகாப்புக்கு அப்பாட்ட சொல்லணும் சரி அப்ப இந்த அம்மாவை எப்போ பாத்தீங்க? இந்த அம்மாவை லீசன் இளையவடியா. அப்ப யாரை முன்னாடி பாத்தீங்க? யாரை பின்னாடி பாத்தீங்க? முன்னாடி அவ போண்டா வெட்டி拿துனா

灿烂的你。 வார்த்தை சொன்னீங்க அண்ணியா ஆமா ஏமே ஒரு நாள் கூட அப்படி கூப்பிடுறது இல்லையா பாரு நீங்க நாத்துனார் எனக்கு அது அவங்கள விட இளையவங்க தான நான் தான் நாத்துனார் ஆடி முட்டை போற அண்ணி அண்ணா உங்க வேலைய பத்தி எல்லாம் நம்ம சகத்துக்கிட்ட இருக்க அந்த டீ கடையில பணியார பத்தி அஞ்சு போட்டோ தேவியா பரவே விரட்டி ரவுண்டியதா ஆமா மாலோல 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 அழகான பச்சிலே ஆளோல அதனால இப்ப நான் என்ன சொல்றேன் இந்த பறவைகள் எல்லாம் போகல போக ஒரு முக்கியமான காரணம் இருக்கு என்ன காரணம் எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை யாரு குறை இருந்தாலும் மாறி குறை இருக்க கூடாது அதனால உள்ள போய் சாமியை வணங்குவோம் அதற்கு முன்னாடி மரியாதைக்கு உரியவர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்தால் உடனே எனக்கும் தெரியப்படுத்த அப்படியாகட்டும் தந்தை ஆனாலும் சோ அடி பாதகத்தை உள்பாவடம் இல்லாமல் இங்க வாருவேன் அதிரச பாக்கிட்டு கட்டிட்டு